ஜெர்மனியில் வங்கி வாடிக்கையாளர்களை குறிவைத்து ஒரு புதிய மோசடி இடம்பெற்று வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. மோசடி செய்பவர்கள் காமர்ஸ் பேங்க் அதிகாரிகள் போல் நடித்து பாதுகாப்பு அமைப்புகளை புதுப்பிக்குமாறு மக்களை கேட்டு போலி மின்னஞ்சல்களை அனுப்புகின்றனர். இந்த மின்னஞ்சல்களில் வங்கி விவரங்களை திருடும் இணைப்புகள் உள்ளதாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உண்மையான வங்கிகள் உங்கள் முழு பெயரை பயன்படுத்துகின்றன. இந்த மோசடி மின்னஞ்சல்களில் உங்கள் முழு பெயர் பயன்படுத்தப்படுவதில்லை. அடுத்ததாக இணைப்பை கிளிக் செய்ய அழுத்தம் கொடுக்கப்படும். உண்மையான ஒரு வங்கி எப்போதும் மின்னஞ்சல் இணைப்பு மூலம் விவரங்களை உள்ளிடுமாறு பயனர்களிடம் கோருவதில்லை. போலியான தொடுப்புகளை கிளிக் செய்தால் உண்மை போல இருக்கும் ஒரு போலி வலைத்தளத்திற்கு வழிவகுக்கிறது. உங்கள் விவரங்களை உள்ளிட்டால் மோசடி செய்பவர்கள் உங்கள் பணத்தை திருடும் ஆபத்து உள்ளது. மின்னஞ்சல் இணைப்புகள் மூலம் உங்கள் வங்கி விவரங்களை ஒருபோதும் உள்ளிட வேண்டாம். உங்கள் வங்கியின் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தை சரிபார்க்கவும் அல்லது மின்னஞ்சல் தொடர்பில் உறுதிப்படுத்த அவர்களை நேரடியாக தொலைபேசி மூலம் அழைக்கவும். மோசடியான முறையில் மின்னஞ்சல்களை பெற்றால் உடனடியாக மின்னஞ்சலை நீக்கிவிட்டு உங்கள் வங்கிக்கு அறிவிக்குமாறு கூறப்பட்டுள்ளது. விழிப்புடன் இருப்பது உங்கள் கணக்கையும் பணத்தையும் மோசடியிலிருந்து பாதுகாக்கும் என மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.